ஹாய் ஹலோ சிஸ்டர் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே மைவேத்திரியை பற்றி நிறையா இருக்கிறது இல்லாத எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் எது உண்மை எது பொய்ன்னு எனக்கு தெரியாது. நானுமே தினம் பார்த்துட்டு தான் வரேன். அதுக்காண்டி அதை வந்து கண்டுக்கிறாமலும் இல்லை, அதை பற்றி நினைக்காமலும் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து அது 1 லட்சம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, 1 லட்சம் அமௌண்ட் அதில் மாட்டிக்கிட்டு இருக்குது. அதனால் எப்படினாலும் அதை நினச்சி தினம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் தவிர நான் அதை பற்றி பேசலை. அதை பற்றி பேசினாலும் நம்மளுக்கு இன்னமும் வந்து வேலை தான் கெட்டு போகும். ப்ளஸ் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியாது. ஏன்னா நான் வந்து 1 இல்லை 3 குழந்தைங்கள வச்சுருக்கேன். ப்ளஸ் நான் வந்து எல்லாத்தையுமே சுற்றி சர்க்கிள் பார்க்கணும். என்னோடய ஃபேமிலி சர்க்கிளேவும் நான் வந்து மேனேஜ் பண்ணுறக்கே எனக்கு கொஞ்சம் பெரிய இதில் இருக்குது. அதனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து சொல்லப்போனால் எங்கள் வீட்டுக்காரர் நான் அதை பற்றி பேசலை. அதனால் எனக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு கிடையாது, கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த பணத்தை பற்றி யோசிக்காமல் 2 பேருமே இல்லை, எப்படா அந்த பணம் சீக்கிரம் தருவாங்க, எப்படா கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில் தான் இருக்குது. ஆனால் அதில் எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. கிடைக்கிற அப்டேட் உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஆனால் எனக்கு ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், அது என்ன அப்டேட்டுன்றதை. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சர்வேலாம் வந்துக்கிட்டு இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ஆல்ரெடி ஒரு சர்வே எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ ஆனால் மொதல் எடுத்த சிஎம்டி அப்டேட் பண்ணுற சர்வேவே இன்னைக்கு காசு கொடுக்கல. கவர்மெண்ட்டில் பொறுத்த மட்டும் டிலே பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஆனால் சீக்கிரம் கொடுத்துட்டாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம இருக்க வீட்டில் இருந்துகிட்டே கை செலவுக்கு தான் நம்ம அதை கண்டிப்பாக எடுக்கிறோம். அதுக்கேவும் காசு குழந்தைங்கள வச்சுட்டு எடுக்கிறதே கொஞ்சம் கஷ்டம். அதுவும் எடுக்க முடியல. ஸோ வீட்டில் குழந்தைய பார்த்துக்கிற ஆள் இருந்தால் கூட நம்ம கொஞ்சம் வெளியே வேலைக்காவது போய்க்கலாம். அதுவும் நம்மளுக்கு வந்து டேஞ்சரஸில் நிற்கிது. யாரையும் எதுவும் சொல்ல முடியாது, குறை சொல்லவும் முடியாது. நம்ம சுச்சுவேஷன் அப்படின்ட்டு நம்ம நினச்சிக்கிற வேண்டியதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து முதலமைச்சருக்கு மறுபடியும் அந்த பதியாதவங்களுக்கு பணம் வராதவங்களுக்கு மறுபடியும் வந்து ஒரு அவேர்னஸ் நோட்டீஸ் மாதிரி கொடுக்க சொல்கிறாங்க. அந்த சர்வே வருது. நான் இன்னும் ட்ரைனிங் போகல, இனிமேல் தான் அதுக்கு போகணும், போயிட்டு பண்ணணும். அப்புறம் அது கூட வந்து நியர்பை ஏரியாலேயே வந்து மருத்துவம், அதாவது வீடு தேடி மருத்துவம், இல்லம் தேடி மருத்துவம் வந்து வேக்கண்ட்டில் இருக்குது, போய் கேளுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அதுக்கு மேபி டைமிங் செட் ஆகணும் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் 4 மாதமாக பக்கத்தில் நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், 4 மாதமாக ஒரு பொண்ணு வந்து கவர்மெண்ட்டில் பதியவே இல்லை. அந்தளவுக்கு அந்த பொண்ணுக்கும் படிப்பு இல்லை, அவங்க வீட்டுக்காருக்கும் படிப்பு இல்லை. நான் மட்டம் தட்டி பேசலை, இருந்தாலும் அதை நம்ம சொல்லியுமே எடுத்து சொல்லியுமே போக மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் இப்போ போய் நான் பர்த் சர்டிஃபிகேட்டு கவர்மெண்ட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் செக்கப் போயிருக்காங்க. அங்கே தரணும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பர்த் சர்டிஃபிகேட் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பர்த் சர்டிஃபிகேட் கவர்மெண்ட்டில் தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டேன். வாங்கணும் அப்படின்றக்காண்டியும் சொல்லிட்டேன். பதிவு எல்லாமே அங்கே பதிஞ்சாகணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் கேட்கல. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம சொல்கிறதுல அது புரிஞ்சுக்க சக்தி இல்லை அந்த பொண்ணுக்கு. அதாவது சக்தி இல்லைன்ற காட்டிலும் நம்ம அந்தளவுக்கு எடுத்தேறி நம்ம சொல்கிறது எதையுமே வந்து அவங்க வீட்டுக்காரரையே நம்பிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க வீட்டுக்காரர் நல்ல கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் நல்ல மனுஷன், ஆனால் கொஞ்சம் ட்ரிங்கர் வேறு. அதனால் கொஞ்சம் நாங்கள் சொல்கிறத கேளு அப்படின்னு சொன்னால் கேட்கவே இல்லை. ப்ரைவேட் ஆஸ்பத்திரியில் போய் 2 திட்டு திட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த மேம் சொன்னதுக்கப்புறம் டாக்டர் சொன்ன பிறகு வாங்கக்கா போவோம் அப்படின்னு கூப்பிடுது. சரி நம்ம அந்த பிள்ளைக்காக அந்த பிள்ளை குழந்தைக்காக பார்க்கணுமே அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து நான் எனக்கும் சேர்த்துட்டு அப்படியே கேட்டுட்டு வரலாம், ஒரு ஜஸ்ட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு வரலாம் எப்படி இருக்குன்ட்டு போனேன். 10 நாள் ட்ரைனிங் வர சொன்னாங்க, பிரச்சனை இல்லை. கையெழுத்து தினம் போடனாங்க, பிரச்சனை இல்லை. டாக்டர் டேப்லெட் எல்லாமே சொல்லித்தரோம், ட்ரைனிங் மாதிரி கொடுக்குறோன்ட்டாங்க, பிரச்சனை இல்லை. பட் ஆனால் வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஏறி ஏறி நீங்கள் அந்தந்த சர்க்கிளில் பக்கத்தில் பக்கத்தில் கொடுக்க முடியாது, கொஞ்சம் தள்ளி தள்ளி போய் கொடுக்குற மாதிரி வரும். வண்டி ஓட்டிருக்கணும். இங்கேருந்து ஆஸ்பத்திரிக்கு வர்றதுக்கும் நீங்கள் வண்டி, ஏன்னா எங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆஸ்பத்திரிக்கு தினம் சைன் போட நீங்களா எப்படி வரீங்க, ஸோ துணைக்கு ஆள் கூப்பிட்டு வருவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அது யோசிக்கக்கூடிய விஷயந்தான். சரி நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு நர்ஸ் அக்காங்க, நர்ஸஸ் அந்த சிஸ்டர்ஸ் கேட்ட கேள்விக்கெலாம் அந்த பொண்ணுக்கு எந்த பதிலுமே தெளிவான பதில் கொடுக்க தெரியல. எந்த டேட்டு என்ன எப்போ என்னன்றது தெரியல. நான் தான் அப்புறம் பார்த்து ஒன்று ஒன்றா சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி அப்புறம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தேன். ஸோ இதை நான் பெருமைக்காக சொல்லலை. தயவு செய்து வந்து மறக்காமல் என்ன ஒரு நாளுமே கவர்மெண்ட்டில் போய் ஃபஸ்ட்டு இது பண்ணிடுங்க, சொல்லிடுங்க. டிலே ஆகும் தான், வேறு வழி இல்லை, நம்மளுக்கு அதை பண்ணி தான் ஆகணும். கொஞ்சம் ஸ்லோவானாலுமே நம்மளுக்கு வேலை முடிஞ்சால் சரி அப்படின்ற மாதிரி நினச்சிக்கோங்க. எந்த விஷயங்களை தெளிவாக வச்சுக்கிறணும் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்மளாம் தெரிஞ்சுக்கிறணும். பேசிக்காக யார்கிட்டயா சொன்னாலுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறணும். அக்செப்ட் பண்ணாமல் நம்மளுக்கு யார் சொன்னாங்களோ அவங்க தான் சொல்லணுன்ற பட்சத்துக்கு நினைக்கக்கூடாது. ஸோ எனக்கு வந்து அந்த வேலை வந்து சரி பார்த்துக்கலாம் பொறுமையாக, வண்டி கிடச்ச பிறகு ஓட்டி நல்லா ஓட்டி ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய்க்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. அப்புறம் எல்இடி பல்பு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். வந்த பிறகு கண்டிப்பாக வீடியோ போடுறேன் மைவி3 பற்றி சேர்த்து.